Hello, welcome to our channel. இன்றைக்கி நான் உங்களுக்கு மாங்காய் பச்சடி எப்படி செய்கிறதுன்னு சொல்ல போகிறேன். இந்த மெத்தட்லையும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு எப்படி பிடிக்குதுன்னு பாருங்கள். ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். இந்த ஒரு மாங்காவை தோல் சீவிட்டு இதில் குக்கரில் வேக வைக்கணும். இப்போ மாங்காவை சின்ன சின்னதாக சின்ன சின்ன துண்டாக அரிஞ்சிட்டேன். இதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு இதை நல்லா வேக வச்சிடணும். ஒரு நாலு சவுண்டு விட்டுற வேண்டியது தான். நாலு சவுண்டு விட்டுட்டு நம்ம இதை அதுக்கப்புறம் எப்படி செய்கிறதுன்றது காட்டுறேன். இப்போ மாங்காய் முழுகிற அளவுக்கு தண்ணியை வச்சுட்டேன். இதை இப்போ நான் நாலு சவுண்டு விட போகிறேன். நாலு சவுண்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். இப்போ நாலு சவுண்டு வந்துருச்சு. நம்ம இதை விசில் எடுத்துகிட்டு பார்ப்போம். சூப்பராக வெந்திருக்கு. இப்போ இது நல்லா பார்த்திங்கன்னா குழஞ்சிருச்சு பாருங்கள். இதில் இப்போ என்னென்ன போடணுன்னு பாருங்கள். சில பேர் வெல்லம் போடுவாங்க. வெல்லம்னா காய்ச்சி அதில் வந்து இருக்கிற இதை எடுத்து கல் மண்ணெல்லாம் வடிகட்டிட்டு போடணும். நம்ம சர்க்கரை போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு மாங்காய்க்கு நூறு சர்க்கரை போடுறேன். போட்டுட்டு லைட்டாக உப்பு கொஞ்சம் போடுறேன். ஏன்னா இது லைட்டாக புளிக்கிற மாங்காய்னால லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். எப்பயும் சர்க்கரை எப்போ இது பண்ணி செய்கிறது எல்லாத்துக்குமே கொஞ்சம் உப்பு போட்டிங்கன்னா உப் உங்களுக்கு வெல்லத்தை தூக்கி கொடுக்கும். நல்லா தூ சின்ன தித்திப்பை தூக்கி காட்டும். இப்போ இதை நல்லா கிண்டி விட்டிங்கன்னா சர்க்கரை கரைஞ்சிடும். சர்க்கரை கரைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் தாளித்து கொட்ட வேண்டியது தான். அடுப்பில் நான் எண்ணெய் சட்டி வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் அரை ஸ்பூனு கடுகு, கால் ஸ்பூனு ஜீரகம் போட்டுட்டு அது வெடிக்கணும். இப்போ இதில் கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, வெங்காயம் இதில் கொட்டி நல்லா தாளிச்சிடணும். இல்லை சர்க்கரை போடுறதுனால நம்ம வேறு எதுவும் போட வேண்டாம்.
என்ன வெல்லம் போட்டு செஞ்சால் அது ஒரு டேஸ்ட்டு, சர்க்கரை போட்டு செய்கிறதுனால நீங்கள் இது ப்ரெட்டுக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். ப்ரெட்டு, தோசை எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். கா காரக்குழம்புக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். அதே போல் சாம்பாருக்கு சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே இது தொட்டுக்கலாம். இது தோசை ப்ரெட்டுக்கும் இது நல்லா சாப்பிட்லாம். நீங்கள் வச்சு சப்பாத்திக்கும் தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். இது ச சர்க்கரை போட்டுக்கிறதுனால கொஞ்சம் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இதை எடுத்து இதில் கொட்டி ஒரு கொதி விட வேண்டியது தான். இப்போ இதில் கொட்டிட்டேன். இதில் கொட்டிட்டு இதை திருப்பி ஒரு இதை போட்டு கிண்டி விட்டு அடுப்பில் வச்சு கொஞ்ச நேரம் அடுப்பில் வச்சு கொஞ்ச நேரம் ஒரு நாலு கிண்டு கிண்டி விட்டு ஆஃப் பண்ண வேண்டியது தான். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. சர்க்கரையும் நல்லா கலந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம எடுத்து பாருங்கள், இதுதான் மாங்காய் பச்சடி. இது செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க, லைக் பட்டன் அழுத்துங்க. Thank you.